வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவை எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு நீங்கள் செய்யும் வேலைகள் தடை ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவங்களும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வரவேற்பும் ஆதாயமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் கனவு இன்று நினைவாகும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதாலும் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். உங்களுக்குள்ளே ஒரு குழப்பம் இருந்து கொண்டுதான் இருக்கும். இருப்பினும் நாள் இறுதியில் நீங்கள் பெற வேண்டியதை உங்கள் சொந்த முயற்சியால் பெற்றுக்கொள்வீர்கள். இன்று நிதானமாகவும் மனதைரியத்துடன் இருந்தீர்கள் என்றால் பெற வேண்டியதை நல்லபடியாக பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவதாலும் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வரவேற்பு ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாள் என்று சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைகளை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று சிறு தூர பயணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக மனதிற்குள் இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். இதுவரை தொல்லை கொடுத்தவர்கள் தாமாக விலகுவதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று ஒரு அதிர்ஷ்டமான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் சிறு சிறு தடைகளும் தாமதமும் ஏற்படவே செய்யும். நீங்களே சற்று குழம்பிதான் போவீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலை மாறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படுவதாக இருக்கும். இன்று எந்த முக்கிய முடிவு எடுத்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட்.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் நல்ல வெற்றி அடைவதோடு எதிர்காலம் குறித்த முக்கியமான திட்டங்களும் போடும் நாளாக இருக்கும். இன்று பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். மேலும் பிரயாணங்களால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதோடு இன்று நெருங்கிய நண்பர்களோ உறவினர்களோ உங்களை மதித்து கொண்டாடும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனையும் நீங்குவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.